بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. ஃப்ரெண்ட்ஸ் ஃபெடரேஷன் மிக பள்ளப்பட்டியினுடைய ஒரு முன்மாதிரியான என்ஜிஓ. பல உயரிய சிந்தனைகளை, பல உயரிய கருத்துக்களை கொண்டு ஆக்கப்பூர்வமான செயல்களை மிக தொடர்ந்த நிலையில் எந்த விதமான இடம் கொடுக்காமல் அனைத்து விதமான மக்களையும் அரவணைத்து மிக சிறப்பான செயல்படக்கூடிய ஒரு என்ஜிஓ. அதனுடைய முப்பத்தி மூணாவது ஆண்டு மிக பெரும் முப்பெரும் விழா. அதுல கலந்து கொள்வதற்காக வேண்டி நண்பர் ஜனாப் அமீர் சுல்தான் அவர்கள், டைரக்டர் அவர்களும், உயர்திரு முனைவர் எம் ரவி ஐபிஎஸ் சாப் அவர்களும், அதே மாதிரி சுந்தரவதனம் ஐபிஎஸ் அவர்களும் கலந்து கொண்டது எங்களுக்கு மிகப்பெரிய பயிற்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. நான் சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். இன்றைய கால சூழ்நிலையில உலகத்துல உலக மக்களுக்கு மத்தியில என்ன தேவை இன்னைக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. நம்மள போல என்ஜிஓஸ் மிக சிறப்பான வேலைகளை சமூகத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எல்லா விதமான வேலைகளையும் மிக ஆழமான கருத்தியல் சிந்தனையோடு மிக ஆக்கப்பூர்வமாக செயல்களை பல என்ஜிஓஸ் செய்து கொண்டே இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். இந்த ஒரு என்ஜிஓஸ் உளவியல் ரீதியாக ஒரு சிறந்த ஒரு ஒரு கட்டமைப்பை, ஒரு ஐடியாலஜியை உருவாக்க வேணும்னா நான்கு விதமான ஒரு கருத்தியலை எவ்ரி என்ஜிஓஸ், எல்லா என்ஜிஓஸும் உள்வாங்கி அதை செயல்படுத்தும் போது மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான மாற்றத்தை நம்ம இந்தியாவில் வருங்காலத்தில் உருவாக்க முடியும் என்று நம்புகிறோம். முதலாவதாக ஒரு என்ஜிஓஸினுடைய முதல் ஒரு ஐடியாலஜி, ஒரு கருத்தியல் எவ்வாறு இருக்க வேண்டும்னா, அவர்களிடத்துல நளினம், அதாவது மக்களிடத்துல அன்பு செலுத்தி பேசக்கூடிய நிலையை நாம் இன்றைக்கு நம்ம இடத்துல ஒரு தேவையான ஒரு கருத்தியலாக இருக்கு. இன்னைக்கு உலகத்துல நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு, நிறைய கண்டுபிடிப்புகள் வந்துருச்சு. ஆனா மனித நேயம், அன்பு, விட்டு கொடுத்தல், பாசம், இணைப்பு அப்படிங்கிறது குறைந்து கொண்டே போகுது. அப்ப இன்னைக்கு நம்மிடத்துல இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு என்பது எல்லா இடத்திலையுமே எல்லா மக்களிடத்திலையுமே நளினமாக பேசுவது, அன்பை விதைப்பது, அன்பை உருவாக்குவது, இதை கொண்டுதான் ஒரு சமூக எழுச்சியை, ஒரு சமூக மாற்றத்தை நாம் உருவாக்க முடியுமே தவிர அதிகாரத்தை கொண்டோ இல்ல மிக வெறுமன பொருளாதாரத்தை கொண்டோ இல்ல வெறுமன அறிவுகளை கொண்டோ ஒரு மாற்றத்தை உலகத்தில் ஏற்படுத்த முடியாது. எனவே எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடியவங்களாக நாங்க மாறணும், எல்லாத்தையும் நேசிக்கக்கூடியவங்களாக மாறணும். இந்த உலகத்தை நாங்க அனுபவிக்கிறதுக்கு மட்டும் ஆசைப்படக்கூடாது, இந்த உலகத்தை நாங்க பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்யணும், இந்த உலகத்தை சீர்படுத்துவதற்கு முயற்சி செய்யணும், இந்த உலகத்தை மேம்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தியலுடைய தமிழ் மக்கள் நம்ம அனைவர்களும் எல்லா நிலையிலும் நாம் மனிதர்களை, உயிர்களை, மரங்களை அனைத்தையும் அன்பு செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். எப்பொழுது நாம் அனைத்தையும் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, நேசம் கொள்ளக்கூடிய மக்களாக மாறுறோமோ நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், இணைப்பு எல்லாமே உருவாகுவதற்கு ஒரு வாய்ப்புகளாக இருக்கும். அதனால் நம்முடைய முதல் குவாலிபிகேஷன் அன்பை கொண்டு இந்த உலகத்தை ஆளணும், அன்பை கொண்டு மக்களை உருவாக்கணும், அன்பை கொண்டுதான் மனிதர்களை சந்தோஷப்படுத்த முடியுமே தவிர வெறுமன பொருளாதாரம், வெறுமன அதிகாரம், வெறுமன கல்வியை கொண்டு மாற்றங்கள் உலகத்தில் ஏற்படுத்த முடியாது. இது முதல் விஷயம். இரண்டாவது நம்ம இடத்துல இருக்க வேண்டிய ஒரு பண்பு என்னன்னு சொன்னா அக்செப்டன்ஸ். மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள் நமக்கு இருக்கணும். எல்லாரும் இந்த உலகத்துல ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான ஐடியாலஜிகள் இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா மனிதர்களும் இருக்க மாட்டாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி நம்முடைய மனைவி இருக்க மாட்டாங்க, நம்ம நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, நம்முடைய உறவினர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாத்தையும் ஒரு சமூக மாற்றத்தை நோக்கி, சமூகத்தை எழுச்சியை நோக்கி மாத்தணும்னா நாங்க எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகளை உருவாக்கிக்கணும். Acceptance is very important point of stress ரிலீஃப்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு மனிதர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள் நமக்கு ஏற்பட்டுச்சோ அந்த அளவுக்கு மனதில அழுத்தம் இல்லாத நிலை ஏற்படும். ஏன்னா அடுத்த பத்து வருஷத்துல உளவியல் ரீதியாக சொல்றாங்க, உலகத்திலேயே தொண்ணூறு பெர்சன்ட் மக்களுக்கு வரக்கூடிய ஒரு நோய் வந்து ஸ்ட்ரெஸ் சொல்லப்படுது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரே ரிலீஃப் என்னன்னு சொன்னா மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்புகளை நம்ம உருவாக்கிக் கொள்ளணும். எனக்கு இன்னைக்கு எந்த அளவுக்கு நமக்குள்ள கருத்து மோதல்கள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, எனக்கு காஃபி பிடிக்கும், அவருக்கு டீ பிடிக்கும். ஆனா எனக்கு பிடிச்ச காஃபி அவருக்கு பிடிக்கலங்கிறதுக்காக நாங்க அவரை பகைவர்களாக சிந்திக்கக்கூடிய மக்களாக நாங்க மாறக்கூடிய நிலை ஏற்படுது. அதனால மக்களை அந்தந்த நிலையிலிருந்து ஏற்றுக்கொள்ளுங்க. உலகத்துல எல்லாத்தையும் குறைகளும் பலமும் இருக்கும், பலகீனமும் இருக்கும். அது என்னிடத்திலும் இருக்கும், உங்களிடத்திலும் இருக்கும். மக்களை இணைப்பதை கொண்டுதான் மாற்றங்கள் ஏற்பட முடியுமே தவிர, மனிதர்களை அன்பு கொள்வதை கொண்டுதான் எழுச்சிகள் ஏற்படுமே தவிர, மனிதர்களை பகைவர்களாக மாற்றுவதை கொண்டோ இல்ல மனிதர்களை வெறுப்பதை கொண்டோ மாற்றங்களை சமூகத்துல உயர்தரமான ஒரு ஒழுக்க மாற்றத்தை உலகத்துல ஏற்படுத்த முடியாது. இரண்டாவது எங்கள்கிட்ட இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு அக்செப்டன்ஸ். மக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், எல்லா நிலை மக்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லாருக்கும் வித்தியாசமான கருத்தியல் இருக்கத்தான் செய்யும், ஆனா எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் இறைவனோடு, எல்லாத்தையும் ஒழுக்கத்தோடு, எல்லாத்தையும் அன்போடு இணைக்க முயற்சி செய்யும். தொல்காப்பியத்துல ஒரு ஒரு கருத்தியல் இருக்கு. What is education? கல்வி என்றால் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்முடைய ஆதி நூல், ஆதி இலக்கிய நூல் தொல்காப்பியம், தொல்காப்பியம் சொல்லும்போது சொல்றாங்க, கல்வி அறிவாகி, அறிவு ஒழுக்கமாகி, ஒழுக்கம் அன்பாகி, அன்பு அறனாகி, அரண் அருளாக வேண்டும். That is called education சொல்றாங்க. மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு எங்கிருந்து உருவாக்கப்படணும்னா பள்ளிக்கூடங்கள்ல இருந்து உருவாக்கப்படணும். நம்முடைய குழந்தைகளை தயவு செய்து திட்டமிட்டு வளர்க்க முயற்சி செய்யும். மக்களை இன்னைக்கு குழந்தைகளை வந்து ஒழுக்கமாக வளர்க்க முயற்சி செய்யும். மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்புகளை உருவாக்கணும். அதனாலதான் கல்வி அறிவாகி புத்தகத்தினுடைய எழுத்துக்கள் அறிவாக மாற வேண்டும், அறிவு ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும், ஒழுக்க அன்பை கொடுக்க வேண்டும், அன்பு அறனை கொடுக்க வேண்டும். அரண் மட்டும்தான் grace of Allah, grace of God, அல்லாஹ்வை இறைவனை அடையக்கூடிய தன்மைகளை உருவாக்கும்னு சொல்றாங்க. அதனால இன்னைக்கு மனிதர்கள்ட்ட இருக்க வேண்டிய விஷயம் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுங்க. இன்ஸ்டன்ட் ரியாக்ஷனை கொண்டு எதுவும் நடக்க போவதில்லை. மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்புகளை உருவாக்கும். மூன்றாவது, மக்களை மன்னிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். தண்டிப்பதை கொண்டு ஒரு சமூக மாற்றம் ஏற்படாது. தண்டிப்பதை கொண்டு இந்த உலகத்தை நாங்கள் வலுப்படுத்த முடியாது. தண்டிப்பதை கொண்டு மக்களை நாங்கள் சீர் செய்ய முடியாது. மக்களை மன்னிப்பதை கொண்டுதான் மக்களை சீர் செய்ய முடியும். மக்களை எல்லா நிலையிலும் மன்னி. இன்னைக்கு கணவன் மனைவியை மன்னிக்கிறது இல்ல, மனைவி கணவனை மன்னிக்கிறது இல்ல, அத்தா பிள்ளையை மன்னிக்கிறது இல்ல, புள்ள அத்தாவை மன்னிக்கிறது இல்ல. இப்படிப்பட்ட ஒரு மனநிலை சமூகத்தில் அதிகரிச்சு கொண்டே இருக்கு. மன்னிக்க கற்றுக் கொடுங்க, குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க, பெண்களுக்கு கற்றுக் கொடுங்க. எல்லா நிலை மக்களையும் மன்னிக்கக்கூடிய மக்களாக மாறுது. இது மூன்றாவது ஒரு என்ஜிஓ மிக முக்கியமான குவாலிபிகேஷன். நாலாவது, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கு. சமூக சிந்தனைங்கிறது மிக முக்கியமானது. இனிமே நாங்க muslim கம்யூனிட்டி வளர்ச்சி, முஸ்லிம்கள் வளர்ச்சின்னு பேசக்கூடாது. இனிமே எப்படி பேசணும்னா நாட்டு வளர்ச்சி, நாட்டு பாதுகாப்பு, நாட்டு உருவாக்கம்ங்கிற ஆழமான கருத்தியலை நோக்கி பாருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் அந்த நாட்டை வலுப்படுத்த முடியும். இந்த நாடு நமது நாடு அப்படிங்கிற ஆழமான சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு வரும். நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவு, நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், நமக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரம், அது நமக்கு மட்டும் உரித்தானதல்ல, எல்லாத்துக்கும் உரித்தானது. அது எல்லாத்துக்கும் உரித்தானது. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட எந்த விஷயமும் எங்களுக்கு மட்டும் சொந்தம் அல்ல. நாங்க மட்டும் இந்த உலகத்துல அனுபவிச்சுட்டு போறதுக்காக இந்த உலகத்துக்கு வரல. இந்த உலகத்தை அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கணும், அடுத்த கட்டமைப்பை உருவாக்கணும். அடுத்த பத்து வருஷத்துல இந்தியாவுடைய வளர்ச்சியில, இந்தியாவுடைய மேம்பாட்டுல, இந்தியாவுடைய மிகப்பெரிய டெவலப்மெண்ட்ல எங்களுடைய கான்ட்ரிபியூஷனை, எங்களுடைய பங்களிப்பை எல்லா துறை சார்ந்த இடங்கள்லையும் கொடுக்கணும். நான்கு இம்பார்ட்டன்டான ஒரு ஒரு விழிப்புணர்வு நோக்கி நகருங்க. ஒன்று, மக்களை ஒழுக்கம் சார்ந்த மக்களாக உருவாக்க முயற்சி செய்யும். குழந்தைகளை ஒழுக்கம் சார்ந்த குழந்தைகளாக உருவாக்க முயற்சி செய்யும். இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் சோசியல் கண்டிஷன். இந்தியாவுடைய வலிமையில, இந்தியாவுடைய மேம்பாட்டுல, இந்தியாவுடைய சோசியல் ஆஸ்பெக்ட்ல, சோசியல் ஜஸ்டிஸ்ல எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னங்கிறத குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு சொல்லி சொல்லி உருவாக்க முயற்சி செய்யும். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், பொருளாதாரத்தில் வலுவாக மாறும். பள்ளப்பட்டி இயற்கையிலேயே ஒரு வலுவான பகுதி. உங்களுடைய ரத்தத்துல பொருளாதாரங்கிறது, பிசினஸ் அப்படிங்கிறது இயற்கையிலேயே ஓடுது. இதை இன்னும் வலுப்படுத்துங்க.
ட்ரேடிங்ல இருந்து மேனுபேக்சரிங்க்கு மாறுங்க. ஒரு கான்ட்ரிபியூஷன் அதை நோக்கி நகர்த்துங்க. இன்னைக்கு உலகத்திலேயே கன்சூமிங் பவர் அதிகமாக உள்ள நாடு இந்தியா. சைனாவுக்கு அடுத்து இந்தியாவில தான் கன்சூமிங் பவர் அதிகமாக இருக்கு. ஆனா சைனாவை நிலைக்கு நம்ம வர முடியாத காரணம் என்னன்னா எங்களுடைய ஹியூமன் ரிசோர்ஸ் மிகவும் குறைவாக இருக்கு. அதை எப்படி வலுப்படுத்தலாம்னு யோசிங்க. நாலாவது மிக முக்கியமான விஷயம், உங்க பிள்ளைங்களை படிக்க வைங்க, ஆளுமைகளாக மாத்துங்க, அதிகாரத்துல கொண்டு வாங்க. அதிகாரத்துல கொண்டு வருவதை கொண்டுதான் நம்ம உரிமைகளையும் சுதந்திரங்களையும் அடைய முடியுமே தவிர வெறுமன போராட்டங்களை கொண்டு மாற்றங்கள் ஏற்படவே ஏற்படாது. ஒரு வலிமையான சமூகம் ஏற்படணும்னா இது போன்ற என்ஜிஓ எல்லா ஊர்கள்லையும் இருக்கணும். மிக இலக்கோடு, மிக திட்டத்தோடு எல்லா மக்களுடையும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபெடரேஷன் மிக சிறப்பான முறையில அதனுடைய நிர்வாகிகள், தன்னுடைய அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க. அதற்கு முழுமையாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஒரு திட்டத்தை உருவாக்கி திட்டத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா செயல்பட்டுக் கொண்டே இருங்க. அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்யணும். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மிகவும்.